மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகர ராசி அன்பர்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா, கடந்த காலத்தில் அவங்க ஒரு கடலில் விழுந்து முழுசாக விழுந்து எழுந்துட்டாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் இவ்வளோ காலம் வரைக்கும் அவங்க கஷ்டப்பட்டது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. பெரும்பாலான மகர ராசி அன்பர்கள் வந்து அனுபவிச்சது அவ்வளோ கஷ்டம். உங்கள் வீட்டு கஷ்டம் இல்லை, எங்கள் வீட்டு கஷ்டம் இல்லை, அவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதில் ஒரு 10% மக்கள் வந்து தப்பிச்சிட்டாங்க. காரணம் என்னென்னா, அவங்களுடைய தசாபுக்தி வந்து சிறப்பாக இருந்திருக்கலாம். அதாவது ராகு தசை கேது தசைலாம் இருக்கும் பொழுது சனி கொஞ்சம் எதிர்க்கு பார்ப்பாங்க. அப்போது சுய ஜாதகத்தில் ராகுவும் கேதுவும் நல்லா இருந்திருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கும் பொழுது ஒரு 10% அவங்க தப்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். மீதி மகர ராசி அன்பர்கள் நிறையவே கஷ்டப்பட்டுட்டாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இப்பயே வந்து விடுவிக்கப்பட்டுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் என்னென்னா, பொதுவாக ஏழரை சனி விட்டுட்டு போகும்பொழுது ஒரு பெரிய ஒரு ப்ளஸ்ஸு, ஒரு நல்லதை கொடுக்கும். உன் வாழ்க்கையில் நீ எதுக்காக ஏங்குன, எதுக்காக நீ கனவு கண்ட, எதுக்காக நீ ரொம்ப ஆசைப்பட்டியோ அதை உனக்கு கொடுத்துருவாருங்க. அப்போது இது மார்ச் 29 தேதி தான் மகர ராசி அன்பர்களுக்கு சனி பெயர்ச்சி ஆக போகிறாரு. ஆனால் மகர ராசி அன்பர்கள் வந்து இப்பயே ஃப்ரீ ஆயிட்டாங்க. ஏன்னா சனி விட்டுட்டு போகிறதுக்கு சில மாதங்களுக்கு முன்னாடியே நல்ல பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிடுவார். அதாவது சனி கொடுக்கறத யாராலையுமே தடுக்கவே முடியாதுங்க. இப்படி ஒரு விஷயமே இருக்குது. அப்போது சனி பகவான் மகர ராசி அன்பர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. யாராலையும் தடுக்க முடியாது. அப்போது அவர் போயிட்டு உட்கார்ற இடமும் பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடம். மூன்றாம் இடத்துல வரக்கூடிய சனி பகவானை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சகாய சனி அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா சகாயம் அப்படின்னாலே ஒரு உதவி அப்படின்னு தான் அர்த்தம். நான் உனக்கு எல்லா விதத்துலேயுமே உதவி பண்ண போகிறேன். நான் உனக்கு உன்னுடைய தொழிலில் மட்டும் இல்லை, உன்னுடைய குடும்பத்தில் மட்டும் இல்லை, உன்னுடைய சமுதாயத்தில் மட்டும் இல்லை, எந்தெந்த வகையில் உனக்கு உதவி தேவையோ அத்தனை வழியிலுமே நான் உனக்கு உதவி பண்ண வரேன் அப்படின்ற மாதிரி சனி பகவான் இருக்கார். மூன்றாவது ராசி இந்த 2025 ரொம்பவே சூப்பர் டூப்பராக இருக்குது அப்படின்னா அது மகர ராசி அன்பர்களுக்கு தான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ரிஷபம், துலாம், மூன்றாவது ராசியாக சூப்பர் டூப்பரில் வர்றது மகர ராசி அன்பர்கள் தான். அப்போது 2.5 வருஷமே உங்களுக்கு சனி பகவான் நல்லது தாங்க பண்ண போகிறாரு. இதில் எந்த விதமான கவலையுமே உங்களுக்கு வேணாம். அதுக்கடுத்து என்னென்னா, இப்போது சனி பகவான் வந்து சூப்பராக இருக்கார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் ஜாதகத்தில் சனி பகவான் 8ஆம் இடத்துல இருக்கார் அப்படின்னும் பொழுது பெருமளவுக்கு பலன் கிடைக்காம போகும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஜாதக பலன்களும் நீங்கள் பார்க்கணும். அந்த மாதிரி இருக்கவங்க வந்து இது வரைக்கும் நீங்கள் நிறைய சூப்பர் டூப்பர்னு சொன்னீங்க, ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்போது இவங்க திமிரா பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் நினைப்பாங்க. ஆனால் அவங்க திமிரா பேசுகிறால பாவமாக இருக்கும். ஏன்னா சுய ஜாதகத்தில் ஏதோ ஒரு குறை இருக்குது. அந்த சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குறைய நிவர்த்தி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிவர்த்தி பண்ணலாம். அதுக்கு நிறைய பரிகாரங்கள் இருக்குது. இப்போது சனி பகவான் 3ஆம் இடத்துல சகாய சனியாக வரப்போகிறாரு. நிறைய நல்லது செய்ய போகிறாரு. அது நமக்கு தெரிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து குரு பகவான் 6ஆம் இடத்துக்கு வராரு. 6ஆம் இடம் உங்களுக்கு ரோக குருவாக வராரு. ரோக குருவாக வரப்போகிறவர் என்ன பண்ண போகிறாருன்னா, ஏழரை சனியின் பொழுது நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வந்திருந்துச்சு. ஒரு சின்ன ஆக்சிடென்ட்டு, அதனால் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் முடக்கம் அப்படின்றது இருந்துச்சு. பொதுவாக சனி பகவானை வந்து மந்தன், முடவன் இது மாதிரி தான் சொல்லுவாங்க. சனி வந்து பெருசாக சரியில்லை அப்படின்னும் பொழுது காலில் அடிபடும், கையில் அடிபடும், ஏதாவது எலும்பு ரிலேட்டடான பிரச்சனையே இருக்கும். யாருக்கு வைக்க மாட்டார் அப்படின்னா, யார் அதீத சிவ வழிபாடு பண்ணுறாங்களோ அவருக்கு வைக்கவே மாட்டார். யார் அதிகமாக அனுமன் காலை பிடிச்சிட்டாங்களோ அவருக்கு வைக்காமல் அவர் போயிடுவார். யார் வந்து ஐயப்பன் காலை பிடிச்சிட்டாங்களோ அவங்களுக்குமே அவர் வைக்க மாட்டாருங்க. அப்போது இந்த விதியை சனி பகவானே மாற்றி எழுதுவார். பொதுவாக சனி பகவான் வந்து பிடிச்ச பிடி கிடுக்கு பிடியாக இருக்கும். யாருக்காகவே அந்த பிடி வந்து தளராது. ஆனால் அவருடைய சூட்சம் இருக்குது. எங்கே நீ ஈசனை குமுறியோ அங்கேயே நான் உன்னை முழுசும் விட்டுட்டு போயிடுவேன். அதுதான் வந்து சனி பகவான் வந்து ஒரு நிறைஞ்ச சிவபக்தனாக இருப்பார். எதனால் அவ்வளோ பக்தியாக இருந்தார் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், சூரியன் வந்து ஏகபத்தினி விரதம், ஸ்ரீராம சந்திரமூர்த்தி மாதிரி சூரியனுக்கும் ஒரே பத்தினி தான். அதுவும் வந்து உஷா. எப்போ உஷாக்கு சூரியனுடைய வெப்பம் தாங்க முடியல, அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவளுடைய நிழல்லேருந்து ஒரு பொண்ணை உருவாக்குறா. அது சூரியனுக்கு தெரியாது. நிறைஞ்ச சூரியனுக்கே தெரியல, கண்டுபிடிக்க தெரியல. அப்போது சூரியன் என்ன பண்ணுறாருன்னா, சூரியனுடைய வெக்கம் தாங்காமல் அவள் வந்து அவளுடைய நிழல்லேருந்து ஒரு பொண்ணை வந்து உருவாக்கிடுறா. அவங்க வந்து பிரத்யுக்ஷா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் வந்து ஜோதிடத்தில் யாராவது பிரத்யூஷா, அதே மாதிரி சாயா, மாயா அப்படிலாம் பேர் வைக்கிறாங்கன்னா வேணான்னு சொல்லிவிடுவோம். இந்த பேர்லாம் வைக்கவே கூடாது. ஓடுற நீரோட பேரை வைக்கிறோம் அப்படின்னா வேணான்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் பெருசாக சிறப்பாக இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு சூட்சம் இருக்குது. அப்போது அந்த பிரத்யூஷா அப்படின்ற பேர் ரொம்ப நல்ல பேர், ஆனால் அதை வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த சாயா இருக்கா பாருங்கள், எல்லாமே சொல்லிடுறாங்க. உஷா என்ன சொல்கிறா, இந்த பிரத்யூஷா கிட்ட, சூரிய பகவானுக்கு எல்லா சேவையும் நீ தான் செய்யணும். என்னுடைய குழந்தைகள் யமதர்மராஜாவோட பையன், என்னுடைய பையனுக்கு நீ நல்ல அம்மாவாக இருக்கணும். என்னுடைய பொண்ணு யமுனா, அவளுக்கு நீ ஒரு நல்ல அம்மாவாக இருக்கணும். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் என் புருஷன்கிட்ட ஒரு பத்தினி அப்படிங்கிற இதுவை வந்து நீ கொண்டு போகக்கூடாது, தாம்பத்தியம் அப்படிங்கிறது இருக்கவே கூடாது அப்படின்றத ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் போட்டு போகிறாங்க. ஆனால் பிரத்யுக்ஷா வந்து சாயா வந்து எல்லா விதத்துலேயுமே ஒரு நல்ல குணங்கள் கொண்டவங்க. அவங்க உஷாலேருந்து தோன்ற ஒரு உருவமாக இருந்தாலுமே அதீத நல்ல குணங்கள் கொண்டவங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு முறை சூரிய பகவான் என்ன பண்ணுவார், அவருடைய ஆசைக்கு இணங்க கேட்க இவளுமே ஒத்துக்கிறா. அதனால் பிறந்த குழந்தை தான் சனி பகவான். இந்த சனியினுடைய அம்மா வந்து நிழல் அப்படிங்கிறதால இந்த குழந்தை வந்து கருப்பாக பிறந்துடும். அப்போது சூரியனுடைய பிரகாசத்துக்கு கோடானு கோடி மின்விளக்குகள் ஒன்று சேர்ந்தாலுமே சூரியனுடைய பிரகாசத்துக்கு ஈடாகாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போது இந்த குழந்தை கருப்பாக பிறந்ததை பார்த்ததும் சூரியனுக்கு வந்து கஷ்டமாயிடுது. ஐயோ இது என் குழந்தையே இல்லை, நீ வந்து தப்பு அப்படின்னு சொல்லிட்டு பிரத்யூஷாவை சொல்லிடுறாரு. அப்போது அந்த குழந்தை வந்து ஒரு குரூர பார்வை பார்க்கும். சூரியன் வந்து குன்றின் நோயினால் அவஸ்தைப்படுவார். அப்போது இது எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, சனி பகவானின் பிடி வந்து ஒரு கிடுக்குப்பிடி. தன்னுடைய தந்தையாகவே இருந்தாலுமே தப்பு அப்படின்னா அவரால் தாங்க முடியல. அப்படிப்பட்ட சனி பகவான் பரமேஸ்வரனை கும்பிடும் பொழுது அமைதியாயிடுறாரு. காரணம் என்னன்னா, உஷா தன்னுடைய நிழலிருந்து பிரத்யூஷாவை உருவாக்கும் பொழுது அந்த பிரத்யூஷா முதல்ல பார்த்த பிம்பம் என்னன்னா ஈசனுடைய பிம்பம். சிவலிங்கத்தை அவங்க முதல்ல பார்க்குறாங்க. சிவலிங்கத்தை தான் தன்னுடைய அப்பாவாகவும் அம்மாவாகவும் தங்கையாகவும் அதே மாதிரி அண்ணனாகவும் அவங்க ஏற்றுக்கிறாங்க. அப்போது பிரத்யூஷா ஒரு சிறந்த சிவபக்தை. சனி பகவானும் ஒரு சிறந்த சிவபக்தர் தான். சனி பகவான் பிறந்ததுலேருந்தே அந்த குழந்தை வந்து அவங்க அம்மா சிவன் வழிபாடு பண்ணுறதை பார்த்தே வளர்ந்ததால் அவரும் வந்து சிவனை பார்த்து வழிபாடு பண்ணுறாரு. யார் ஒருத்தர் சிவபெருமானை வழிபாடு பண்ணுறாங்களோ சனி பகவான் அப்படியே அமைதியாயிடுவார். அப்போது நீ ஒரு நிறைஞ்ச சிவபக்தியாக இருக்கும் பொழுது உங்களை விட்டு ஒரு 10 அடி தள்ளி நிற்பார் சனி பகவான். இது நிறைய பேருக்கு தெரியதே இல்லை. இது செஞ்சால் போதும், சனியினால் எந்த விதமான பாதிப்பும் வராது. இது 100% உண்மைங்க. இப்போது மகர ராசி அன்பர்களுக்கு இப்போது ராகு கேதுவை பற்றி பார்க்கலாம். ராகு வந்து 2ஆம் இடம் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இருக்கும் பொழுது ராகு வந்து நிறைய நல்லது செய்வார், வசதி வாய்ப்பு கொடுப்பாரு, குடும்பத்தில் ஒரு கும்மி அடிப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் குருவினுடைய பார்வை இருக்குது, ஒரு வருஷம் குடும்பத்தில் பிரச்சனையை ஏற்படுத்த முடியாது ராகுக்கு. அதுக்கப்புறம் கேது 8ஆம் இடம் துஷ்டான கேது. அப்போது இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, நிறைய இந்த மகர ராசி அன்பர்களுக்கு மன ரீதியான சில பல குழப்பங்கள். ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, விட்ட தடா ஆசையும் விழாப்பழ தோட்டை போலன்னு. அதை மாதிரி எதுலேயுமே பெருசாக எனக்கு ஈர்ப்பு இல்லை, எதுலேயுமே பெருசாக ஆசை இல்லை அப்படின்ற ஒரு மனப்பக்கத்துக்கு வந்துடுவாங்க கேது 8ஆம் இடத்துல இருக்கிறதால. அப்போது கேதுவையும் நம்ம சாந்தப்படுத்தணும். நம்ம வந்து வேற யாரையும் பெருசாக சாந்தப்படுத்தணும் அப்படின்ற அவசியம் இல்லை. சனி பகவான் ஆல்ரெடி சிறப்பாக இருக்கார். இன்னொன்று, மகர ராசி அன்பர்களுக்கு ராசி அதிபதியே சனி பகவான் தாங்க. அப்போது அவருடைய வீட்டுக்கு அவர் நல்லது தான் பண்ணுவார் அப்படிங்கிற அர்த்தம் தான். இப்போது மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்ன பரிகாரம் அப்படின்னா, கேதுவுக்கு நீங்கள் பரிகாரம் பண்ணலாம். கேதுவை சாந்தப்படுத்தினா மட்டுமே போதுமானது. இந்த காலகட்டத்தில் கேதுவை சாந்தப்படுத்தணும் அப்படின்னா ரொம்ப சுலபமான வழி இருக்குது. அது என்ன அப்படின்னா, கேதுவை மட்டும் நம்ம சாந்தப்படுத்துறதை விட ராகு கேது ரெண்டு பேரையும் சேர்த்து சாந்தப்படுத்துறது நல்லது. அது என்ன அப்படின்னா நமக்கு எல்லாருக்குமே தெரியும், உளுந்தங்களி கிளறுவாங்க பார்த்தீங்களா? உளுந்தங்களி கிளறும் பொழுது அதை நம்ம வாங்கிக்கிட்டு உளுந்தை வந்து தோலோடு வாங்கிட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். நைட்டும் ஊற வச்சுடுங்க. ஊற வைக்கும்பொழுது அது கூட கொஞ்சமாக ஒரு கைப்பிடி கொள்ளு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் எள்ளெண்ணெய் ஊற்றி நீங்கள் அந்த களியை கலரி வச்சுடுங்க. அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை நீங்கள் கருப்பட்டி போட்டு களி கலரி அதை பசுமாட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு கொடுக்கும் பொழுது, அதாவது நீங்கள் கையில் வச்சு தான் கொடுக்கணும், கீழே போட்டுட்டு அதை சாப்பிட வைக்கக்கூடாது. உங்கள் கையால் கொடுத்து பசுமாட்டை நீங்கள் சாப்பிட வைக்கும் பொழுது அதனுடைய நாக்கு நம்ம கையில் படுமா. நம்ம நாக்கு படவே கூடாதுன்னு நினச்சாலுமே உங்களுடைய கர்மம் தொலையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பசுவினுடைய நாக்கு உங்கள் கையில் படும். அப்போது அது வந்து பாருங்கள், நம்மளுடைய கர்மாக்களை கழிக்கிறதுக்கு ஒரு பெரிய நல்ல விஷயமா இருக்கும். அதுக்கு மேலே 9 கிரகங்களையும் சாந்தப்படுத்தும் இந்த பசுக்கு நம்ம கொடுக்குற இந்த களி. இதை செஞ்சால் மட்டுமே போதுமானது, நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கும். அதுக்கு மேலே சிவபெருமானுக்கு நம்ம இவ்வளோ பெரிய கதை சொல்லியிருக்கோம், சிவ வழிபாடு பண்ணுங்க, அதுவுமே உங்களுக்கு அதி அற்புதமான பலன்களை கொடுக்குங்க. மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இந்த காலத்தில் நீங்கள் கோவிலுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா காளஹஸ்திக்கு போயிட்டு வாங்க, உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை கண்டிப்பாக கிடைக்கும். அப்போது மகர ராசி அன்பருக்கு இது வரைக்கும் நான் சொன்ன பதிவை நீங்கள் கேட்டிருப்பீங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.